பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக, இந்த வருடத்தின் 10வது இந்த OCTOBER மாதத்தின் முதல் நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கடந்த 9 மாதங்களும் அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தின ஆண்டவர் இந்த 10வது மாதத்தை காண கிருபை கொடுத்தார். இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த மாதத்துக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம்.
எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன், எத்தீங்கும் என்னை அணுகாமல். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனம். செப்பனியா 3:15. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த OCTOBER மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கி போட்டார் என்று. இந்த மாதத்திற்குள்ளே நாம் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் நம்முடைய ஆக்கினைகளை அகற்றிவிட்டார், சத்துருக்களை விலக்கிவிட்டார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படி நம்மேல் வரவேண்டிய ஆக்கினைகளை, தண்டனைகளை அவர் தன்னுடைய சரீரத்திலே சிலுவையிலே சுமந்து விட்டார். இந்த காலை வேளையிலே அவருடைய தழும்புகளினால் நாம் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் ஆவியிலும் இந்த காலை வேளையில குணமாக்கப்படுகிறோம். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய ஆக்கினைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அகற்றி போட்டார். அதற்கு பதிலாக ஆண்டவர் என்றைக்கும் மாறாத ஒரு சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் சத்துருக்களை உன்னை விட்டு விலக்கி விட்டார் என்று. எப்படி ஆண்டவர் சத்துருக்களை விலக்கினார்? அவரே நமக்கு அடைக்கலமாய் வந்து விட்டார். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறார். அவர் நமக்கு முன் நின்று சொல்லுகிறார், சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அப்படியே நாம் அதை நிறைவேற்றுவோம். நமக்கு அந்த பலனை, அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். சத்துருக்களை உனக்கு முன் நின்று நீ துரத்தி விடு, அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார் என்று. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் சத்துருக்களை அழித்து போட முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று. நம்முடைய கரத்துல தான் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு அந்த சத்துவத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். நாம் பிசாசை துரத்த வேண்டும், சத்துருக்களை துரத்த வேண்டும், அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். நாம் அழித்து போடுவோம். நமக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களை உன் நடுவிலிருந்து நான் அகற்றி விடுகிறேன். உன் சத்துருக்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். காரணம், நான் உனக்கு அடைக்கலமாயிருக்கிறேன். ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்திலிருந்து புறப்படும் போது நான் பண்ணின உடன்படிக்கையை நான் நினைக்கிறேன். இந்த OCTOBER மாதத்தில் என் வார்த்தையின்படியே என்னுடைய ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். அவர் நம் நடுவில் இருக்கிறார். OCTOBER மாதம் முழுவதும் நம்மேலே நிலை கொண்டிருப்பார்.
அக்னி ஸ்தம்பமாக இரவில் நம்மோடு கூட இருப்பார், மேக ஸ்தம்பமாக பகலில் நம்மோடு கூட வருவார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். தீங்கு நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். இனி நாம் தீங்கை காண மாட்டோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறபடியினால், அந்த ஆவியானவர் நமக்குள்ளே நிலை கொண்டிருக்கிறபடியினால் இனி நாம் தீங்கை காணவே மாட்டோம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இதுவரையும் போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். இந்த காலை வேளையிலே இதை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை இந்த முதல் நாளிலே நீ காண முடியும். இந்த OCTOBER மாதம் முதல் நாள் துவங்கி இந்த மாதம் முழுவதும் 31 நாட்களும் இனி நீ தேடியும் அவனை காணாதிருப்பாய். உன்னோட யுத்தமடின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாய் மாறிவிடுவார்கள். ஆகவே நாம் சந்தோஷமாயிருப்போம். கவலைகளை விட்டு விடுவோம், பயத்தை நீக்கி விடுவோம். இனி பயப்படாமல் தைரியமாயிருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த 10வது மாதத்துக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்த 9 மாதங்கள் வரையிலும் பல தீமையான காரியங்களை, சத்துருக்களை குறித்து பயந்து போயிருந்திருக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் எல்லா சத்துருக்களையும் விலக்கிவிட்டேன், எல்லா ஆக்கினைகளையும் விலக்கிவிட்டேன். ஆண்டவர் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடுவில் நிலை கொண்டிருக்கிறேன். இனி நாங்கள் தீங்கை காணவே மாட்டோம் என்று ஒவ்வொருவருக்கு அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவர்கள் எந்த தீங்கையும் சந்திக்க முடியாதபடி எல்லா தீமையை அவர்களை விட்டு விலக்கி நீர் அவர்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் 31 நாட்களும் உம்முடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை, பலனை, சுகத்தை அனுபவிக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.